வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி வந்து ஒரு டெக்னாலஜி பற்றி பேச போகிறோம். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த கிராமஃபோன் பெரிய ரெக்கார்டு இருக்கும். அதில் வந்து அந்த ரெக்கார்டில் ஒரு 8 பாட்டு 10 பாட்டு தான் பண்ண முடியும். அதுக்கப்புறம் வந்து ஒரு கேசட் வந்தது. அந்த கேசட்டில் ஒரு 20-30 பாட்டு ரெக்கார்ட் பண்ண முடியும். அதுக்கப்புறம் சிடி வந்தது, அதில் ஒரு 200 சாங் வரைக்கும் பண்ணலாம். இப்போ இத்துணியூண்டு பென்ட்ரைவ், இந்த சைஸுக்கு ஒரு பென்ட்ரைவ் வந்துருச்சு. அந்த பென்ட்ரைவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 1000 சாங் உள்ளே ஏற்றிடலாம். அதே மாதிரி கண்லேயும் வந்து ஒரு டெக்னாலஜி ஒன்று வந்திருக்குது. இதுதான் அந்த நான் சொல்கிற அந்த டெக்னாலஜி. அந்த கம்ப்யூட்டர் testing பண்ணுறதுக்கு அந்த கண்ணாடி கடையில் கண் ஆஸ்பத்திரியெல்லாம் நீங்கள் வச்சுருப்பாங்க. ஒரு மினி ஃப்ரிட்ஜ் சைஸுக்கு இருக்கும் அந்த ஆட்டோ ரிஃப்ராக்டோமீட்டர்னு. அது வந்து இப்போ வந்து ஒரு சின்ன பிஸ்டல் சைஸுக்கு வந்துருச்சுன்னா பாருங்களேன். இதில் என்ன நன்மைகள், நம்ம இது ஏன் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து இந்த கம்ப்யூட்டரைஸ் testing பண்ணுறது ரொம்ப சுலபமாக இருக்குது, ஈஸியாக எடுத்துகிட்டு போக முடியுது. இது வந்து ஸ்கூல் சில்ட்ரனுக்கு நம்ம test பண்ணுறோம். இங்கே சேலத்தில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு 10 ஸ்கூல் கிட்ட பண்ணியிருக்கிறோம். First class, first standard students, second standard ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அவங்க வந்து ஏபிசிடி படிக்க தெரியாது. அவங்களுக்கு வந்து ஜஸ்ட் முன்னாடி வச்சு இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணோம்னாவே அதே ஒரு 5 செகண்ட்ஸ் 5 செகண்ட்ஸில் ரீடிங் எடுத்துருது. அவங்களுக்கு பவர் இருக்கா இல்லையாங்கிறத முன்கூட்டியாகவே நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா நிறையா 10th படிக்கிற பசங்க, 12th படிக்கிற பசங்களுக்கே வந்து அவங்க 6/36, அதாவது ஒரு 50% தான் பார்வை இருக்குது. அவங்களுக்கே வந்து ஓ எனக்கு வந்து இந்த பவர் இருக்கா அப்படிங்கிறத தெரியாமல் இருந்திருக்கிறாங்க. இந்த ஸ்க்ரீனிங் பண்ணதுனால தான் வந்து நம்ம நிறைய பேர்த்து கண்டுபிடிச்சிருக்கிறோம். இதை வந்து முன்கூட்டியாகவே கண்டுபிடிச்சிட்டா அவங்க மூளை வளர்ச்சியும் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ அதுக்கு தான் இந்த மாதிரி டிவைஸ் வச்சுருக்கிறோம். அண்ட் படுத்த படுக்கையாக இருக்காங்க, அவங்க ஆஸ்பத்திரிக்கு வர முடியலனாலும் அவங்க வீட்லேயே போய் நாங்கள் test பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி சர்வீசஸ்லாம் சசி eye care இருக்குது. நம்ம நீங்கள் இந்த ஏதாவது கிளப்ஸில் இருக்கீங்க, ரோட்டரி, லயன்ஸ் கிளப்ஸு, ஏதோ ஒரு அசோசியேஷன்ஸில் இருக்கிறீங்க, ஆர் உங்களுக்கு வந்து ஒரு சமூக சேவை செய்கிற ஆர்கனைசேஷன் நீங்கள் வச்சுருக்கீங்க, ட்ரஸ்ட் நடத்துகிறீங்க, பண்ணோம் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஐ செக்கப் பண்ணோம் அப்படின்னா நாங்கள் வித் லேட்டஸ்ட் டெக்னாலஜியோட வந்து செய்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்கள் உங்களோட டைமையும் உங்களோட நெட்ஒர்க்கையும் நீங்கள் வந்து ஒத்துழைச்சு கொடுத்தீங்கன்னா சொசைட்டிக்கு நிறைய பயன்படும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இது வந்து இந்த யூஸ் பண்ணியிருக்க டெக்னாலஜி பற்றி கொஞ்சம் சொல்லணும். இது வந்து அப்ரோ அப்படிங்கிற அப்ரோமெட்ரிங்கிற ஒரு டெக்னாலஜி. அதாவது நம்ம லேசிக் பண்ணுறோம் இல்லையா, அந்த மைனஸ் பவர் எடுக்கிறதுக்கான அந்த டெக்னாலஜி தான் வந்து இந்த இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ தான் அக்யூரசி பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த அப்ரோமெட்ரி யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த இதை வச்சு நாம் வந்து அங்கேயே கண்ணாடி டிஸ்பென்ஸ் பண்ண முடியும்.
நம்ம நிறைய கூட்டம் வந்து இங்கே ஆஸ்பத்திரிக்கு வரணும்னு அவசியம் இல்லை. நாங்கள் கூட்டம் எங்கே இருக்கோ அங்கே போக முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், சேலமில் இந்த கொலுசு செய்கிறவங்க, அந்த வெள்ளி கொலுசு செய்கிறவங்க, ஒரு தறிப்பட்டறையில் நெய்கிறவங்க, அவங்களுக்குலாம் வந்து நாள் சம்பளம், அவங்க அங்கேருந்து வேலையை விட்டு வெளியே வர முடியல. டீச்சர்ஸ் அதே மாதிரி அவங்க ஸ்கூல் லீவ் கிடைக்க மாட்டேங்குது. ஞாயிற்றுக்கிழமை பார்த்தா நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் லீவ். ஸோ இவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிறாங்க. அந்த இதுக்கு இது வந்து ஒரு ஃபென்டாஸ்டிக்கான தீர்வு. ஸோ நீங்கள் இதே மாதிரி ஒரு சமூக சேவை பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு தோணுச்சுன்னா நீங்கள் கீழே இருக்கிற நம்பர் கூப்பிடுங்க, எங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள், நாம் சேர்ந்து செய்வோம் நன்மைக்கே. Thank you, doctor Sasi.